போடுறான்.
ஓய்
போடுறா. ஆ ராமசாமி இந்த பக்கம், சரணா அந்த பக்கம் வெற்றி.
Five ten. Five ten.
இப்போ மேலே கயிறு நில்லு.
Funny volleyball
Five ten. Ten five.
என்னோட கூட
போட்டாப்ல.
அடி, அடுத்து நீ தானே?
லாங் போடு, லாங் போடுறா.
நீ ஏன்டா சரண? Five ten. Five ten. Five ten.
மோகா, ஏ மோகா,
போட்டாப்ல பங்காளி.
Six ten.
ஏ மோகன்,
ஏய் சரணு.
ஏ கிருபா, மோகன் கூப்பிடு.
Ten. Ten six. Ten six.
போடுறா விசாரு, போடுறா. நீ ஒண்ணு வந்துருச்சு, போடு.
ஏய்
Eleven six.
ஸ்ரீதருங்க,
Eleven six.
அரவிந்துங்க.
ஏய் சரணு ஏறி ஏறா. ஏய் சரணு ஏறி ஏறா. ஏறி ஏறா. இது நம்மாட்ட கபிலா. ஏய் சரணு ஏறி ஏறா. ஏய் நெட்டச்சே.
ஏ கிருபா, கருப்புசாமி போன் பண்ணு.
ஏய் சரணு ஏறா.
ஏய்
ஏறி ஏறா.
நீ சொன்னதாண்டா வலிச்சு போட்டாங்க. இல்ல நல்லா அடிச்சிருப்போம்டா.
Six eleven. Six eleven.
Commander சரணு நீ ஏறா. பால் எடுத்து நீ ஏறா. சரணு தாண்டி ஏறா. போறா. டேய் என்னடா ஏறுற நீ?
ஏய்
அவன் ஹைட்டுக்கு அன்றா அடிக்க. ஏய் ஏய் சரணு எகிரி அட்றா அவனு.
ஏ சரண,
Eleven six.
ஏய் வெற்றி, ஏய் வெற்றி Boost வாடா, மாத்தி விடு.
Eleven six.
தாண்டா.
அவ்வளவுதான், அவனை பார்த்து பயந்துறான் சரணு. அவ்வளவுதான், அவனை பார்த்து பயந்துறான்.
Twelve six.
அவன் அங்க போய் நிக்கிறான் பாரு, அங்க நிக்கிறான்.
Twelve six.
இது நம்மாட்ட கபிலா ஏறி ஆடி கபிலா.
ஆ ஏய் சரண அடிக்கிற ஒரு கட்டு.
ஏய் சரணு கட்டுறா,
Six twelve.
கைக்கு போடுறான். ஒரு கட்டு.
Six twelve.
சித்தப்பா ஒரு கட்ட அடிக்க சொல்ல.
இப்ப போடு பாண்டியா, அட்ரா கட்டு.
ஏய் சரணு, டேய் கட்டே இல்ல
அவ்வளவுதான்டா. ஏய், போடு கட்டு.
சரணு, கட்டே இல்ல சரணு.
அவன
அட்ரா பையா, தாண்டி நேரம் அடிச்சிருக்கணும்டா. டேய்
அட்ரா
தாண்டி நீ அடிக்க வேண்டியதான் அவருக்கு மேல.
எகிர்றா.
அது நெட்ல இறங்கி
ஏய்
ஏய் இல்ல நீ
ஏய் அவர் தூக்கி விட்டாரு, நீ எகிரி இருக்கணும்டா.
போடுற சார் உள்ள. அவ்வளவுதான்டா.
டேய் சரணு, இது எப்படி அடிக்குன்னு தெரியும்.
அநியாயம் பண்றீங்கடா.
சுப்பு ஓடங்க, ரெண்டு மூணு தான் விட்டுட்டு இருந்தான்.
உளுந்துருச்சு.
எல்லாம் ராமசாமியே போடுறாங்க.
ஆ ஆ
அதான் அங்க பாத்தீங்களா, அவர் அங்கிருந்து ஒத்தையால எடுத்து கொடுப்பாப்புல, இவங்க மூணு பேர் அடிச்சுக்கிட்டு அங்க கொடுப்பாங்க.
அட்ரா அடி சுப்பு, அடி சுப்பு. வந்துருச்சு வந்துருச்சு.
இல்ல இல்ல
ஏய் சுரேஷா,
லாங்கு லாங்கு. ஆ
இதெல்லாம் கட்டடிக்க ஓடுறா. ஏய் ஓடுறா நீ
போடு, உளுந்துருச்சு உளுந்துருச்சு உள்ள. அவ்வளோ சூப்பர். ஏய்
போய் நீ ஏறி அடிக்கணும், ஏறி அடிக்கணும்டா நீ எல்லாம்.
கேம்பாலா.
ஏறி அடிக்கபிலா.
ஓய் பங்கு
ஏய் சொல்றேன், ரெண்டு பேரும் அவனுக்கு நிறுத்துங்க. ஏய் சரண் அங்கிருந்தே வா. ஏய் சரண் அங்கிருந்தே வந்து அடி.
அட்ரா சார், அட்ரா. டேய்
போயிருச்சு போயிருச்சு.
ஏய் சரண், இப்படி எல்லாம் அடிச்சா அவங்க அழகா அடிப்பேன். அவ்வளவுதான். ஏய் சரண் வட்டி பவர்.
ஏய்
பானை வேற போகுது. ஏய் ஏய்
போடு போட்டுக்கா.
ஏய் பைத்திரே. ஏய் சரணு.
அடி அடி அடி.
என்ன சுப்பு?
நல்லா பார்த்தே இல்ல, நிப்பாட்டே இல்ல.
ஏ ஃபன் இருக்கு இதுல, வீடியோ இருக்கு.
ஏய் சரணு, ஏய் நீ ஏறி ஏறுடா.
கேம்பாலா கேம்பாலா. ஏய்
ஏய் சரணு, ஏய் சர்வீஸ் போடுற சரணு.
கேம்பால் கேம்பால்
ஏய் சரணு சர்வீஸ் போடுறா.
போடா.
ஏய் சரணு சர்வீஸ் போடுறான்னா ஏன்டா
ஏய் சரண, அவ்வளோ match over because of.
match ஓவரா?